இயக்குனரும் ஒளிப்பதிவாளருமான கே வி ஆனந்தின் நினைவு தினம் இன்று. Hello friends, director KV Anand Tamil, Telugu, Malayalam, Hindi ஆகிய நான்கு மொழிகளில் 17 படங்களுக்கு ஒளிப்பதிவாளராக பணியாற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 7 தமிழ் படங்களை இயக்கியிருக்காரு. 2005இல் கனா கண்டேன், 2009இல் அயன், 2010இல் கோ, 2012இல் மாற்றான், 2015இல் அநேகன், 2017இல் கவன், 2019இல் காப்பான். ஒளிப்பதிவாளராக டைரக்டர் கே வி ஆனந்த் பணியாற்றிய திரைப்படங்கள் காதல் தேசம், சந்திரலேகா, நேருக்கு நேர், முதல்வன், விரும்புகிறேன், பாய்ஸ், செல்லமே, தி சிவாஜி த பாஸ் போன்ற திரைப்படங்களுக்கு பணியாற்றியிருக்காரு. மேக்சிமம் இந்திய சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனரான டைரக்டர் சங்கர் அவர்களுடைய நிறைய படங்களுக்கு இவர் தான் வந்து சினிமாட்டோகிராஃபராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் சூர்யா அவர்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணதும் இவர் தான். இப்படிப்பட்ட சிறப்பான படைப்பாளி கடந்த 2021ஆம் ஆண்டு மாரடைப்பின் காரணமாக இயற்கை மரணம் அடைந்தார். இவரோட இயக்கத்தில் வெளிவந்த எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.